இன்றைக்கி Annalakshmi Kitchenல தக்காளி சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தக்காளி சாம்பார் செய்கிறதுக்கு நான் பாசிப்பருப்பையும் துவரம் பருப்பையும் இதில் நான் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்போட குவான்டிட்டி கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. காரணம் எதுக்கு பாசிப்பருப்பு போடணும், நல்லா குழைய வெந்துடும், அதுக்காகத்தான். ஸோ நான் குக்கரில் ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பையும் துவரம் பருப்பையும் போட்டுறேன். இது தக்காளி சாம்பார், இருந்தாலும் தக்காளி வந்து கொஞ்சம் நிறையா போட்டுக்கணும். நான் வந்து ஒரு 3 பேத்துக்கு செய்கிறேன். ஸோ வந்து ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் மல்லித்தழையோட ஸ்டெம்ஸ் இருந்துச்சு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, இது உங்கள் ஆப்ஷன். கொஞ்சம் வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன் ரஃபாக, அது போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அது மாதிரி கொஞ்சம் சீரகத்தூள் போட்டுக்கலாம். போட்டு அளவாக தண்ணி விட்டு நல்லா நீங்கள் சாம்பாருக்கு எவ்வளோ பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ப்ரெஷர் போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா ஒரு 4 விசில் விட்டு எடுத்தேன். நல்லா மசிஞ்சிருச்சு. இதுதான் பாசிப்பருப்பு போடுறதுக்கு ரீசன் தான். கூட போட்டுக்கிற பருப்பை நல்லா மசிய விட்டுரும். நம்ம இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இப்போ ஆன் பண்ணிவிட்டு நம்ம எந்த அளவுக்கு சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். இன்றைக்கி இட்லிக்கு நான் பண்ண போகிறேன். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கூடவே காரத்துக்கு சில்லி பவுடர் போட்டுக்கலாம். பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு சாம்பார் பொடி வந்தால் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். அது நல்லா வாசம் கொடுக்கும். சாம்பார் பொடி ஆட் பண்ணிடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் கையோடு போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் கொதிச்சுட்ருக்கட்டும். அந்த நேரத்தில் நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். நான் கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். கூடயே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கூடயே சீரகம், பெருங்காயம், பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும்.
நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் ஒரு காஞ்ச மிளகாவும். பாருங்க, வெங்காயம் நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா தோல்லாம் கலர ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை அப்படியே அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தாளிப்பு இதில் சேர்த்துடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவும் கொதிக்க வச்சிங்கன்னா கடுத்த மாதிரி ஆயிரும். நம்ம மல்லித்தழையை போட்டு நம்ம சூப்பரான தக்காளி சாம்பார் டிஷ் முடிச்சுக்கலாம். நல்லா இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஈவன் சாதத்துக்குமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.